இந்த ஒபீடியன்சி இருக்குல்ல, இந்த ஒபீடியன்டா நீங்க இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் பெறலாம். முக்கியமா எந்த இடத்தில் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் பணிவுடன் இருங்கள். இலக்கை நோக்கி பயணிங்கள், ஆசைகளுக்கு பலியாகாதீர்கள். Will you believe this? நான் இன்னைக்கு ஸ்பீக்கரா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்? காதுகள் தான் காரணம். கண்கள், கண்களும் காதுகளையும் நன்றாக பயன்படுத்தினேன், அதனால் வாயிலிருந்து சொல் ஒழுங்காக வருகிறது. இதையே பேசிட்டு இருக்க கூடாது. இன்றைக்கு புதுமை பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்றேன். இந்த முக்கியமான கருத்தை சொல்லுவதற்கு முன்னால் புதுமை பெண்கள், இந்த கல்லூரிக்கு படிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய பெண்கள், just do understand what is your trait. உங்களுடைய ட்ரைட்டை புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆளுமை திறனை, இந்த பண்பு திறனை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும் because you are a girl. சமூகத்தில் யாரும் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுக்க மாட்டார்கள். கொடுத்தால் அதற்கு பின்னால் வேறு நோக்கம் இருக்கும். Don't expect extra chocolates. பொதுவெளியில் குறைவாக பேசுங்கள். எங்கே பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசுங்கள். யாரையும் முன்முடிவுகள், ஜட்மெண்டலா யாரையும் பார்க்காதீர்கள். Stay alert, be serious. ஒரு வெளியில் உலவுகின்ற, நானெல்லாம் தந்தம் வைத்த தனி யானை போல் என் காட்டிலே இந்த ஃபீல்டுல சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர். யாருக்கு கீழே நான் இல்லை. இவங்க தலைமையில அவங்க தலைமையில எல்லாம் இல்லை நான். I am like a tusker. இப்போ இப்போ கூட தனியா தான் வந்தேன். கனடா, அமெரிக்கா எங்க போறதா இருந்தாலும் தனியா தான் போவேன். போய் பேசிட்டு தனியா தான் திரும்புவேன். Your trait. நான் மேடையில் தான் பேசுவேன். பொது இடங்கள்ல stay serious my dear girls, stay serious. உங்களுடைய உடை, உங்களுடைய வாய், உங்களுடைய கண்கள், உங்களுடைய பாடி லாங்குவேஜ் அப்படி வச்சிருங்க. It is your weapon, it is your weapon. Don't let it down. நிறைய சிரிக்காதீங்க, நிறைய சொற்களை பேசாதீர்கள். Stay alert. ஏனென்றால் இந்த ஆண்கள் இந்த சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு நூறு வருஷம் உழைச்சிருப்பாங்க. அவங்க நூறு வருஷம் அவங்க பரம்பரை உழைச்சிருக்கோம். அதனால இவங்க அந்த சேர்ல வந்து உட்காந்துட்டாங்க. விஎஸ்பியில இன்ஜினியர் ஆகிறதுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. பட் பெண்கள் நாம உட்கார்றதுக்கு ஆயிரம் ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். ஆயிரம் ஆண்டுகள். அது இல்லாமல் இந்த சீட் நமக்கு கிடையாது. இதோ இந்த சீட் கிடையாது, இதோ அவங்களுக்கு அந்த சீட் கிடையாது.
வரும் குழந்தைகளை, எனக்கு வரலையா வரும், ஏன் மேடம்க்கு வரலையா வரும், வரும், சுச்சுவேஷன் வரும், பலவீனப்படுத்துவதற்கு விஷயங்கள் வரும். ஆனா ஒண்ணு சொல்றேன், ஆனா ஒண்ணு சொல்றேன், ராமகிருஷ்ணர் உட்கார்ந்துருக்கார், சத்சங்கம் நடக்குது. நிறைய பேர் வந்து சொல்றாங்க, காளிக்கு லட்டு பிடிக்கிறதுக்காக பூந்தி, இதான் நான் திருவொற்றியூர் கோயில்ல கேட்டது, பூந்தி போட்டிருக்கு. பூந்தி பிடிக்க லட்டு பிடிக்க போகும்போது எறும்பு நிறைய வந்துருச்சு, நிறைய வருது, சார சாரையா வருது, என்ன பண்றதுன்னு தெரியல. குருநாதர் சொன்னார், ஒன்னும் செய்யாதீங்கடா, தொடப்பம் எடுத்துட்டு போங்க, எல்லா எறும்பையும் பெருக்கிட்டு, சாவடிக்க வேண்டாம், பெருக்கிட்டு ஒரு ரெண்டு அடி மூணு அடி விட்டு ஒரு பெரிய சர்க்கிள்ல ஒரு சர்க்கரை போடுங்க. சர்க்கரை எடுத்துட்டு போய் கிச்சன்ல இந்த சர்க்கரை எடுத்துட்டு போய் போடுங்க. சர்க்கரை எடுத்துட்டு போய் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. உள்ள உட்காந்துட்டு லட்டு பிடிச்சிட்டாங்க. ஒன்னும் எறும்புகள் வரவே இல்லை, ரெண்டு மூணு வந்துச்சு, அதை சரி பண்ணிட்டாங்க, வரவே இல்லை உள்ள எறும்பு. அப்புறமா லட்டை வந்து விநியோகிச்சுட்டு மறுபடியும் சத் சங்கத்தை கூட்ட சொல்றாரா ராமகிருஷ்ண பரமஹம்சர். கூட்டிட்டு சொன்னாரா, பக்தர்களே, காளி பக்தர்களே, நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். பூந்தி என்கின்ற குவியல், பிரசாதம் என்கின்ற குவியலை நோக்கி எறும்புகள் வந்தன. நான் அந்த பிரசாதம் வரைக்கும் அவர்கள் போய்விடாதபடிக்கு சர்க்கரை என்ற ஆசையை தூவினேன். அவர்களை ஆசையை அனுபவித்து விட்டு இலக்கை அடையாமல் அந்த எறும்புகள் திரும்பி போய்விட்டன. நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்னார். ஆசைகளை அனுபவித்து விட்டு இலக்கை அடையாமல் இருந்து விடலாகாது.